அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான கேள்வி வந்து அள்ள அள்ள குறையாத, அள்ள அள்ள குறையாதன்னா பணமே அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சிஎம்எஸ் சமந்தமணின்னு ஒரு கல்லாம், வைரக்கல், அதை எடுத்துக்கிட்டே இருந்தால் அந்த வைரம் வந்துக்கிட்டே இருக்குமா. அந்த மாதிரி ஒன்று ஏதோ கிடைச்சிருச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இல்லது ஒரு பணமே கிடைச்சிருச்சு சரியா, நீங்க எவ்வளோ எடுத்தாலும் அது வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கட்டுக்கட்டா பணம் வந்துக்கிட்டே இருக்கும் என்று ஒரு நிலையில் அது உங்களுக்கு ஞானத்திற்கு உதவுமா உபத்திரவமா அப்படிங்கிறது இன்னைக்கான கேள்வியா வச்சிருக்கோம். It is very easiest answer தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஆன்சர் தான். என்ன சொல்லுவீங்க? ரைட் வேல யூஸ் பண்ணினா அது உதவி, அதை ராங் வேல யூஸ் பண்ணினா உபத்திரவம். அதை அன்பை வளர்ப்பதற்கு யூஸ் பண்ணினா அது உதவி, அதை அகங்காரத்தை வளர்ப்பதற்கு யூஸ் பண்ணினா உபத்திரவம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, இது என்ன பெருசா கொஸ்டின் கேட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி தான் தோணி இருக்கும். அதை தான் சொல்லியிருக்கேங்க. பட் எதனால் இந்த சூட்சமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றோம் அப்படின்னா, நாம அழகா எல்லாரும் சொன்ன அந்த ஆன்சர்ஸ்ல, சரி நான் சொல்றேன் யாருடைய ஆன்சர் அப்படிங்கிறத விட, சித்திகள் அடிப்படையில, ஞானேஸ்வரியில சித்திகள் அடிப்படையில யார் சுதா சொன்னான்னு நினைக்கிறேன். ஸோ 100% வன்மையாக கண்டிக்கிறார். சித்தி பக்கம் போயிட்ட அப்படின்னாலே நீ வந்து டோட்டலாக ஞானத்து பக்கம் வர முடியாதுடா, it's totally டேஞ்சரஸான ஒரு விஷயம் அப்படின்னு எச்சரிக்கை பண்றாரு. ஸோ ஆனால் சித்திகள் தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை ரைட் யூஸ் பண்ணா நல்லது, ராங் யூஸ் பண்ணா கெட்டது, அதுதானுங்க. சித்திக்கும் பணத்துக்கும் டிஃபரன்ஸே கிடையாது சரியா. ஆனா அது ஏன் அவர் கண்டிக்கணும்? அவர் சொல்லியிருக்கலாம்ல, ஏண்டா சித்திலாம் வந்துச்சுன்னா ரைட் வேல யூஸ் பண்ணுடா, அது ஒன்னா ஈஸியா ஞானத்துக்கு கூட்டிட்டு போயிடும், ராங் வேல யூஸ் பண்ணிடாதடா அப்படின்னு சொல்லலைங்க. சித்தி பக்கமே போகாதடா அப்படின்னு எச்சரிக்கிறாருங்க. ஏன் அப்படி சொல்லணும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சரியா. ரெண்டாவது, சாதகன் அப்படின்னு சொல்லிட்டோம். அஃப்கோர்ஸ் ஞானதாகம் உள்ளவங்க தான் நம்ம ஞானத்துக்கு போகணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம், யார் இல்லைன்னு சொன்னா. ஆனா அந்த அகங்காரங்கிற ஒரு ரோகம் உள்ள இருக்கானே ஒரு வெறியன், எப்படா நம்மளை ஏமாத்துறதுன்னு காத்திருக்காங்க, எப்படா ஏதாவது வழி கிடைக்கும் அப்படின்னு காத்துட்டு இருக்கான். எந்த அளவுக்கு அவன் காத்திருக்கான்னா, நாலேஜை முழுசா லேர்ன் பண்ணதுக்கு அப்புறமும் கூட அதை வந்து அப்ளை பண்ண விட மாட்டேங்கிறான். முதல்ல புரிஞ்சுக்க விட மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் சும்மா தர்க்கம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி விசார சாகரத்துலேருந்து எல்லாம் பிழிஞ்சு 100 புரிஞ்சிருச்சு, இது மேலே புரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சு இல்ல. அதுக்கப்புறமாவது அவனை அனுபவிக்க விடலாம் இல்ல, விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறமா அவனை அனுபவிக்க விட மாட்டேங்கிறான். என்னத்தையோ ஒன்று பண்ணி, அதாவது வாசனைனா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு ஈகோவா மாறுறான். எனக்கு எந்த அர்த்தத்தை எப்படி கேட்டாலும் நான் சொல்ல வேண்டாம், அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டதை ஈகோவா மாத்துறான். இன்னொரு படி மேல போயிட்டு கொஞ்சம் அந்த பிராக்டிஸ்குள்ள போகும்போதே ஈகோவா வருதுங்க. நான் காலையில 4 மணிக்கு கரெக்டா எந்திரிப்பேன் தெரியுமா, நீ எந்திரிப்பியா? நான் டெய்லி யோகா பண்ணுவேன் தெரியுமா, நீ பண்றியா அப்படின்னு அவன் பிராக்டிஸ் பண்றத கூட ஒரு ஈகோல வந்து முடியுதுங்க. என்னத்தை பண்ண சொல்றீங்க சரியா? ஸோ இதுக்கும் மீறி நீங்கள் செயல்படணும் அப்படின்ற மாதிரி வருது. சரியா? அக்காக நான் வந்து I am not against, ரெண்டையுமே சேர்த்து சொல்லிடுறேன். கடைசியில் நான் என்ன பண்ணுவேன்றதையும் சொல்லிடுறேன். ரைட் வேல யூஸ் பண்ணா கண்டிப்பா உதவிதான். அதே என்னது ரைட் வேல யூஸ் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி என் தேவைக்கு மட்டும் சரியாக பயன்படுத்தி கொள்வது, என் ஆசைக்கு பயன்படுத்தாமல் இருப்பது, அனைவரின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துவது, அந்த அளவுக்குலாம் நமக்கு ஞானம் பத்தாதுங்க. ஈஸியா ஏமாத்திட்டு போயிடலாம். டேய் உன் தேவைதான்டா இது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத எல்லாத்தையும் நிரப்பிடும். சரியா? ஆனா ஒண்ணு பண்ணலாம், ரைட் வேல யூஸ் பண்றது அப்படின்னா, மகனே அட்சய பாத்திரம் கையில வச்சிருந்தா கூட அதை தொடாம நான் வாழ்ந்து காட்டுறேன்டான்னு தில்லா நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா அது கிரேட் பிராக்டிஸ்ன்னு சொல்லலாம் இல்லையா? அதாவது அது தி கிரேட் பிராக்டிஸா மாறிடுங்க. I think இந்த பாயிண்ட் வந்து வினோதினி கூட சொல்ல வந்தா. என்ன சொல்ல வரேன்னா, ரியல் டிஃபிகல்ட்டின்னா அது டிஃபிகல்ட்டி. அதாவது எதுவுமே இல்லாம இருக்கும்போது சந்தோஷமா வாழ்றது, அப்படி எதையுமே இல்லாம இருக்கும்போது அடிக்ட் ஆகாம இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நாங்க அடிக்ட் ஆகாம இருப்போம்ல, தொடாம இருப்போம்ல நாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கிரேட் கிரேட் தானே. ஸோ அந்த மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா வேணும்னா நீங்க ரைட் யூஸ் பண்ண முடியும். இது எனக்கு தெரிஞ்சது. சரியா? இன்கேஸ் ஒரு வேளை நீ உன்கிட்ட இது இருந்துதான் ஆகணும் அப்படின்னு கண்ணன் சொல்லிட்டு போயிட்டான் அப்படின்றப்போ வேற வழி இல்லாம நான் தான் வச்சுட்டு ஆகணும்னு ஒரு சூழல் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா எனக்கு குரு இருந்தா அவர்கிட்ட தான் கொடுப்பேன். எனிவே என் கையில தான் இருக்கணும்ன்ற ஒரு சூழல் வந்துருச்சு அப்படின்னா ரைட் வே யூஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு மெத்தடை நான் யோசிச்சு பார்க்கும்போது, அம்மா தாயே அது இருக்குன்ற ஃபீலிங்கே கொண்டு வந்துடக்கூடாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அது இறுக்கி பூடையில போட்டு பூட்டிட்டு நான் பாட்டுக்கு இருப்பேன். உடனே நீங்க கேட்கலாம், ஏங்க உங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணாம இருங்க, நீங்க 4 பேருக்கு நல்லது பண்ணலாம்ல, பெரிய பெரிய ஆசிரமம் கட்டலாம்ல, 4 பேருக்கு உதவி பண்ணலாம்ல அப்படின்னு. யாருக்கு தெரியும், அதுல ஈகோ வந்து ஒட்டி தொலையும்ல. நான் இப்படி பண்றேன் பாத்தீங்களா அப்படின்னு, இது எதுக்கியா வம்பு, எனக்கு இந்த தகுதியே இல்லப்பா சாமி, இது நீயே வச்சுக்கோ அப்படின்னு அதை போட்டு மூடிட்டு நான், ஏன்னா இதை எப்படி ப்ராக்டிஸா மாத்திக்கலாம் அப்படின்னா, இருந்தும் கூட நான் அடிக்ட் ஆகாம வாழ்ந்து காட்டுவேன்ற ப்ராக்டிஸா நான் அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். So this is the way வச்சுக்கிட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ற மெத்தட். அதை ரைட் வேல யூஸ் பண்றது. ரைட் வேல யூஸ் பண்றதுன்னா யூஸ் பண்ணாம இருக்கிறது தான் ரைட் வேல யூஸ் பண்றது அப்படின்னு எனக்கு தோணுது. சரியா? அதை தவிர அதை மிஸ்யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தின்றதுனால தான் எல்லாருமே வந்து அது உபத்திரவம் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வர்றேங்க. எந்த அளவுக்கு அது ஈகோ ரேஸ் பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்லவே வேணாம். பணம் is the root for all the பதவி, புகழ். ஸோ இது எல்லாமே எதுக்காக நினைக்கிறீங்க? அல்டிமேட்லி பணம் தான். எல்லாத்தையுமே பணத்தால வாங்கிட முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே. அப்போ அந்த பணம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து the biggest ego of all ego அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதை வச்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணிக்கிட்டு நீ ஈகோ இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது வேற லெவல் தில்லு, வேற லெவல் திறமை. அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, நான் வேண்டாங்கள. சரியா? பட் அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லாதவங்க இயன் போன்றவர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க.
அதை வந்து யூஸ் பண்ணாம இருக்கிறது பெஸ்ட்டு. உங்ககிட்டயே இருந்தாலும் யூஸ் பண்ணாத, இல்லை the best உனக்கு குரு இருந்தாருன்னா கொண்டு போய் அங்கே கொடுத்துரு அப்படிங்கிற நீங்க சொன்ன அதே ஆன்சர் தான் நான் சொல்ல வர்றேன். சரியா? அதாவது சகுந்தலாமா சொன்ன ஆன்சர் சூப்பர் ஆன்சர் தான். அது இருந்தா என்ன இல்லைன்னா என்னன்ற ஃபீலிங்ல இரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சூப்பரான பக்குவமான ஒரு மனசு அப்படின்னு தான் சொல்லணும். பட் அந்த அளவுக்கு கூட பக்குவம் இல்லை அப்படின்னா என்ன செய்யறது? நான் கொஞ்சம் லீஸ்ட் சாதகனா இருக்கேன் அப்படின்னா பேசாம குரு கிட்ட ஒப்படைக்கிறதுன்றது the best ஆப்ஷனாக இருக்கக்கூடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் விசார் சாகர் அப்படிங்கிற புஸ்தகத்துல ஒரு 3வது சாப்டர் ஃபுல்லா என்ன வருது அப்படின்னா, குருவின் லட்சணம் சிஷ்யனின் லட்சணம் அப்படின்னு சொல்றாரு. குருவோட லட்சணம் நமக்கு தேவையில்லை, அவர் வேதம் தெரிந்தவராக இருக்க வேண்டும், ஞானத்தை அனுபவிக்கிறவராக இருக்க வேண்டும், சொல்லிக் கொடுக்கும் ஒரு அன்பை கொண்டவராக இருக்க வேண்டும் அப்படின்னு வரும். அது இப்ப நமக்கு தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். சிஷ்யனுடைய லட்சணத்தை சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிஷ்யன் வந்து முதல்ல என்ன பண்ணணுமா, தன்னுடைய இருக்கின்ற எல்லா சொத்தையும் கொண்டு போயிட்டு அவர் காலடியில ஒப்படைக்கணுமா. என்னய்யா சொல்ற, சொத்தை கொண்டு போய் ஒப்படைன்னா பின்னாடியே எழுதுறாரு அவரு. அப்புறம் நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன்? அவர் காலடியில கிட. அவர் என்ன சொல்லுவாருன்னா, போடா போய் பிச்சை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். நீ தெரு தெருவா அலைஞ்சு போய் பிச்சை எடுத்துட்டு கொண்டு வருவார். கொண்டு வந்ததை குரு கிட்ட தான் கொடுக்கணும். குரு வந்து அவரும் சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் கொடுப்பாரு. அப்போ உனக்கு கொடுக்கலன்னா நீ கேள்வி கேட்கக்கூடாது. ஏங்க நான் சொத்தையும் கொடுத்துட்டேன், நான் தான் பிச்சை எடுத்துட்டு வந்தேன், எனக்கு கொஞ்சம் கொடுக்க கூடாதான்னு கேள்வி கேட்கக்கூடாது. பேசாம அவர் கொடுக்குறாரா காத்திருக்கணும். கொடுத்தா வாங்கி சாப்பிடு, இல்லைன்னா இரு. 2-3 நாள் பட்டினியே போட்டாலும் உபவாசம் இருக்கும். 4வது நாள் அவர் கொடுக்கறத சாப்பிட்டுட்டு அவர் காலடியில கிடந்தா அவர் உனக்கு ஞானத்தை உபதேசிப்பார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வருது. அப்படிங்கிறது ஏன் அந்த அளவுக்கு வந்து அந்த சித்தாந்தங்கள்ல வேதங்கள்ல சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா, அகங்காரத்தை சிதைப்பதுதான் ஞானம், அகங்காரத்தை வேரோடு சாய்ப்பதுதான் ஞானம், அதுதான் பயிற்சி. அப்ப அந்த பயிற்சி எப்படித்தானே பண்ணி ஆகணும். இப்ப பணம் இருந்து நான் அகங்காரம் இல்லாமல் வாழ்ந்து விடுவேன்னு பயிற்சி பண்றதுன்றது அதை யூஸ் பண்ணாம இருக்கிறது தான், அல்லது அதை அப்படியே குரு கிட்ட ஒப்படைக்கிறது தான். இதுதானே உன் அகங்காரத்தை சிதைப்பதாக முடியுமே தவிர வேற எப்படி உங்க அகங்காரத்தை சிதைக்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணல. சரியா? ஸோ தேர்ஃபோர் பணம் அப்படிங்கிறத நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அதுல மட்டும் உங்களுக்கு சுத்தமா பற்றே இல்லை, அக்ஷய பாத்திரம் கிடைச்சதுன்னா தூக்கி கடாசிட்டு நான் போயிட்டே இருப்பேன்னு சொல்லக்கூடிய மனோபாவம் வந்துருச்சு அப்படின்னா நீங்க வேற லெவல்ல ஜெயிச்சிட்டீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னமும் மெட்டீரியல்ல சுகம் இருக்குன்னு நம்புது மனசு, இன்னமும் மனசுல சுகம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு இந்த மனசு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமான சொல்ல வந்ததே மறந்துட்டேன் பாத்தீங்களா. ஆக்சுவலா அவ சொன்ன அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. மனமா சூழலான்னு ஒரு கிளாஸ் நம்ம பார்த்தோம். அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் இன்னைக்கு கேள்வியா வச்சிருக்கேன்னு கூட சொல்லலாம். என்னது அது? உன் சுகத்தையும் துக்கத்தையும் நிர்ணயிப்பது அக்ஷய பாத்திரமா சூழலா அப்படிங்கிற மாதிரி இது. சரியா? ஏன்னா மனம்ங்கிறது மிகப்பெரிய அக்ஷய பாத்திரங்க. ஏங்க ஒரு கதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு கற்பக விருட்சத்துக்கு கீழே படுத்திருந்தான், அவனுக்கே தெரியாது. அவன் வந்து ஐயோ களைப்பா இருக்கே சாப்பாடு வேணும்னு கேட்டான். சாப்பாடு வந்தது, நல்லா சாப்பிட்டான். அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டில் இருந்தா சுகமா இருக்கும் தூங்கலாம்னு நினைச்சான். கட்டில் வந்தது. அமுக்கி விடுறதுக்கு பெண்கள் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சான். பெண்கள் வந்தது. அப்படியே சுகமா தூங்கிட்டு இருக்கும்போது சிங்கம் வந்து கடிச்சு தின்னுடுச்சுன்னா என்ன ஆகும்னு நினைச்சான். சிங்கம் வந்து கடிச்சு தின்னுடுச்சு. இது ஒரு கதை, எல்லாருக்கும் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான். சரியா? இதுதான் அந்த பணங்கிற அக்ஷய பாத்திரம் வந்தா நம்ம பண்ற வேலை. We cannot know, we don't know how to use it. நம்ம அதுக்கு எப்படி யூஸ் பண்றதுன்னு கண்டிப்பா தெரியாம அது நமக்கே ஆப்படிக்கக்கூடிய ஒரு வில்லங்கமான விஷயமாக நம்ம அதை செய்து விடுவோம் அப்படிங்கிறத அழகா அவ சொன்னா, மனம் என்ற மாபெரும் வரத்தை அவன் கொடுத்துதானே வச்சிருக்கான். என்னத்த அக்ஷய பாத்திரம் இல்லாம இருக்கீங்க நீங்க? மனசுதான் இருக்குல்ல. அப்ப மனசுலே சமபாவனை இருந்தா, மனசுல லவ் ஆல் இருந்தா, மனசுல ஆல் is taste இருந்தா என்ன இருக்கும் அப்படின்னா, சொர்க்கமே உன் காலடியில கிடக்கும்டா, பரபிரம்மம் பேரானந்தமே உன் காலடியில கிடக்கும்டா, இப்படி நீ யூஸ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அப்புறம் அதை மாறா யூஸ் பண்ணேன்னா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல ஈகோல டெய்லி டெய்லி செத்து சுண்ணாம்பாயிட்டே இருக்கணும்டா. அதையும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். சரியா? அப்போ இந்த ரெண்டு கஷ்டங்களை நம்ம பட்டுட்டு இருக்கோம். மனசுங்கிறது ஒண்ணு இருக்கு. Nothing is negative in this world, have a right attitude and go ahead in this world அப்படின்னு சொல்றோம். ஸோ மனசு இருக்குடா அவங்ககிட்ட. மனசு, கண்ணு, காலு, கை எதுவுமே இல்லைனாலும் மனம் இருக்கின்ற வரை நீ ராஜாவாக வாழ முடியும். ஏனென்றால் சந்தோஷம் உன் மனதில் இருக்கின்றதடா. எங்க பணத்தை வச்சு சந்தோஷம் தான் அடையணும், பெருன்பத்தை தான் அடையணும். அது பணத்திலயா இருக்கு? மனசுல இருக்கு. ஆனா அந்த மனசு நம்ம கிட்ட இருக்குல்ல, எல்லார்கிட்டையும் கொடுத்து தானே வச்சிருக்கான். ஆனா அந்த மனசை யூஸ் பண்ண தெரியாம தானங்க பாடா பட்டுட்டு இருக்கோம். கடைசியில அதுக்கு உபாயமா என்ன உபாயம்? அந்த மனசை திருப்பி எங்கிட்டயே கொடுத்துருன்னு கண்ணன் கேட்கிறான். டேய், இந்த மனசை வச்சுக்கிட்டு சந்தோஷமா என்ஜாய் பண்றான்னு கொடுத்தா அது குரங்கு கையில கொடுத்த பூமாலையாய் சிக்கி பின்ன பின்ன பண்ணிட்டு இருக்கிறது. அது ஐயோ நம்ம உனக்கு கொடுத்தா அவன் வந்து சுகம், அவன் ஆனந்தப்படுவதற்காக கொடுத்தால் அதை வச்சுக்கிட்டே அவன் துக்கப்பட்டுட்டு இருக்கானே. லூசு பையிலே, டே this is not way to use டா. சமபாவனையிலே யூஸ் பண்ணணும்டா, லவ் ஆல்ல யூஸ் பண்ணணும்டா, ஆல் is டேஸ்ட்ல யூஸ் பண்ணணும்டா. ஒன்னும் மண்டையில ஏறல. டேய் அது என்கிட்டயே கொடுத்துரு, உன் மனசு நான் பாட்டுக்கு நான் தெரியாம உனக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டேன், அதை பேசாம சரண்டர்ன்ற பேர்ல என்கிட்டயே கொடுத்துரு. உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு ஒரு மண்ணாங்கட்டி உனக்கு புரிய மாட்டேங்குது. நான் உனக்கு அழகா வண்டியை எடுத்துட்டு போயிடுறேன், உன்னை நான் சந்தோஷமா சுதந்திரவானில பறக்க விடுறேன் அப்படின்னு ஒரு அத்தியாயம் ஃபுல்லாவே கண்ணன் பேசிட்டு இருக்கு.
ஞானத்தை அடைவதற்கு பக்தி என்பது முதல் படிங்கிறான். இந்த புத்தி வந்தாதான் உனக்கு ஞானமே ஏறுங்கிறான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த சுலப வழியை தேர்ந்தெடுப்பதுதான் சிறந்ததோ என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஸோ கெப்பாசிட்டி உள்ளவங்க அதை ரைட் யூஸ் பண்ணி கரெக்டாக மேனேஜ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணலாம். பட் அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னா அதுதான் சுலபமான வழியை காட்டிட்டானே, என்கிட்ட குடுறா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரியா? அவனே கொடுத்தான் சுதந்திரத்தை, ஆனால் அவனே கேட்கின்றான், என்னிடம் சரணாகதி செய்துவிடு, நான் பார்த்துக் கொள்ளுகின்றேன் என்று. அப்ப கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது என்பதுதான் மிகவும் ஈஸியான சுலபமான ஃபுல் ப்ரூஃபிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஃபுல் ப்ரூஃபிங் மெத்தட் அப்படின்னா மிஸ் ஆகக்கூடாது, தவறான வழியில பயன்படுத்தவே கூடாது. Surrender is the best way அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. This is my answer.